மாடு மாலை தாண்டுதல் மற்றும் சலகர் எருதுவிடும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே அம்மாப்பட்டி புதூர் ஊராட்சிக்குட்பட்ட எருதப்பன்பட்டியில் மார்ஜி ஈஸ்வரி அம்மன் கோவில் திருவிழாவின் இறுதி நாளான இன்று சலகர் எருதுவிடும் விழா நடைபெற்றது. இந்த சலகர் எருதுவிடும் விழாவிற்கு கடவூர் ஜமீன்தாரால் உருவாக்கப்பட்ட முள்ளிப்பாடி மந்தைக்கு உட்பட்ட மாடுகளும், அய்யலூர் கொடி நாயக்கர் மந்தைக்குட்பட்ட மாடுகளும் மற்றும் உள்ளூர் பகுதியில் உள்ள தோகைமலை கோட்ட மந்தை மாடுகளுக்கு வெத்திலைப்பாக்கு அழைப்பு விடுத்ததன் பேரில் இன்று சலகர் எருதுவிடும் போட்டியில் கலந்து கொண்டது. கலந்து கொண்ட மாடுகளில் கடவூர் ஜமீன்தாருக்குட்பட்ட மாடுகள் முதலாவதாகவும், அய்யலூர் கொடி நாயக்கர் மந்தை மாடு இரண்டாவதாகவும், மூன்றாவதாக மீண்டும் கடவூர் ஜமீன்தார் மந்தை மாடுகளும் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற மாடுகளை வரவேற்கும் விதமாக இருபுறமும் பெண்கள் பாரம்பரிய முறையில் முண்டாசு உடைய அணிந்து மஞ்சள், குங்குமம், அரிசி மாவு, கம்பு மாவு உள்ளிட்ட பொருட்களை மாடுகள் மேல் தூவி வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து மாடுபிடி வீரர்கள் தங்களது வெற்றியை கொண்டாடும் விதமாக வழிநெடுகிலும் தங்களது பாரம்பரிய விளையாட்டான தேவராட்டம் ஆடிக்கொண்டே சலர் எருது விடுவதற்கு தலைமையேற்ற மணிவேல் என்பவரை கோவில் வரை சுமந்து கொண்டே வந்தடைந்தனர். அவர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக பரிசுகளை வழங்கினர்.
சார், கடவூர் ஜமீன்தாரால் உருவாக்கப்பட்ட முள்ளிப்பாடி மந்தை சார். இந்த மந்தைங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்து உருவாக்கப்பட்ட மந்தை சார். ஆமாம், முள்ளிப்பாடி மந்தையினுடைய மந்தநாயக்கர் வந்து சிவபெருமாள் சார். நான் இந்த மந்தையில் வந்து நாற்பத்தி நாலு ஊர் கட்டுப்பட்டிருக்கு சார். நாற்பத்தி நாலு ஊருக்கு கட்டுப்பட்ட மந்தை முள்ளிப்பாடி மந்தைங்க சார். அடுத்தபடியாக கொடிநாயக்கர் மந்தைக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க சார். அவங்களும் வந்திருக்காங்க. அப்புறம் ரெண்டு மந்தையும் சேர்ந்து வந்திருக்கீங்க.